நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் ஒரே நாளில் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கிராமங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. கூடலூரும் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் மூன்று நாட்களாக பலத்த மழை கொட்டி பின்னர் சற்று ஓய்ந்திருந்தது. இந்த நிலையில் பந்தலூர், தேவாலா, பாடந்துறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மீண்டும் மிக கனமழை பெய்தது. இரண்டு மணி நேரத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததால் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குறிப்பாக மாயாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியதால் இருவயல் கிராம குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்தது. பாலத்தின் அடியில் மூங்கில் மரங்கள் தேங்கி நிற்பதால் வெள்ள நீர் வெளியேற வழியில்லை என்று கூறிய மக்கள் தாங்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாத சூழல் உள்ளதாகவும் கூறுகின்றனர். தேவாலா கரியசோலை சாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு பில்லுக்கடை அருகில் சாலை முழுமையாக துண்டிக்கப்பட்டது. புளியம்பாறை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பொதுமக்கள் ஆற்றை கடந்து செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர். இரண்டே மணி நேரத்தில் கொட்டிய பேய் மழையால் சாலைகளில் மூன்று அடி உயரத்திற்கு காட்டாற்று வெள்ளம் போல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட கோக்கால் பகுதியில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளின் சுவர், தரை உள்ளிட்ட இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. விரிசல் அதிகமாகிக் கொண்டே செல்வதால் நிலச்சரிவு அபாயம் இருக்கக்கூடும் என மக்கள் அச்சமடைந்துள்ளனர். முன்னதாக பந்தலூர் இரும்பு பாலம் பகுதியில் உள்ள மூன்று வீடுகள் கனமழையால் இடிந்து சேதமடைந்தன. குறிப்பாக பரிமலா என்பவரின் வீட்டின் மீது மண் சரிந்து சுவர் இடிந்தது. நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை.
ஹெவியான மழை பெஞ்சது. அதெல்லாம் யாரும் வெளியிலலாம் வர முடியல. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து வெளியிலே வர முடியாமல் பாலம் எல்லாம் தண்ணியெல்லாம் நிறைஞ்சிட்டு இருந்துச்சு. வீடெல்லாம் வந்து எல்லாம் சேதமாயிடுச்சு. வந்து பார்க்கும்போது இந்த இந்த வீடு வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் உள்ள வீடெல்லாம் எல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு. மண்ணெல்லாம் சரிஞ்சிருக்கு, மரமெல்லாம் விழுந்திருக்குது. மழை அப்படின்னு நிற்கிறது இந்த இது ஒரு ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்குது.
பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான உப்பட்டி, பொன்னானி, தேவாலா, சேரம்பாடி, குளப்பள்ளி பகுதிகளில் மழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் பாதிப்பு மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இப்பகுதிகளில் வருவாய், நெடுஞ்சாலை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர் மீட்பு பணிகளில் இறங்கியுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொன்னானி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கூடலூர், பந்தலூரில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
மழை அளவை பொறுத்தவரை ஒரே நாளில் பந்தலூரில் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழையில் தேவாலாவில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. பாடந்துறை, செருமொழியில் தலா பத்து சென்டிமீட்டரும், சேரங்கோட்டில் எட்டு சென்டிமீட்டர், கூடலூரில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.